பேச்சாளர் மன்றங்களின் மரபுப்படி ஒரு நிகழ்வை அரங்க காவலர் மட்டுமே தொடங்கி வைக்க முடியும். அந்த வகையில் சேரன் மன்றத்தின் அரங்க காவலர் பேச்சாளர் ஞானவேலு அவர்களை நிகழ்வை முறையாக தொடங்க அழைக்கின்றோம்.
இவர் தஞ்சை தரணியில் பிறந்தவர், அரங்கை கட்டிக்காக்க வல்லவர். அது மட்டும் இல்லாம குறிப்பாக எங்க குழந்தைகளை மேய்க்கிறதுல அவருக்கு ஈடா இல்ல அவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எங்கள் அரங்க காவலர் பேச்சாளர் ஞானவேலு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஹலோ. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். சிங்கப்பூர் சேரன் மன்றத்தின் அக்டோபர் மாத நூறாவது மன்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் இரு கரம் கூப்பி வருக வருகவென்று அன்போடு வரவேற்கின்றேன். அரங்க காவலராக நான் துரைராஜ் ஞானவேலு. இந்த சிறப்பு மிக்க நன்னாளில் உங்களுடன் உரையாற்றுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் கருப்பொருள் நூற்றீடு. நூறு கூட்டல் ஈடு என்று பொருள் தரும். நூறு என்றால் நம் அனைவருக்கும் தெரியும், ஒரு பூர்த்தியான ஒரு எண்ணிக்கை. நிறைவு என்று ஈடு என்றால் நிறைவு, பூர்த்தி என்று பொருள் வரும். நம் சேரன் மன்றம் நூறு மாதங்களை, நூறு சந்திப்புகளை வெற்றிகரமாக முடித்து இன்று நூறாவது மன்ற கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதால் இந்த நூற்றீடு என்ற கருப்பொருளை தேர்வு செய்திருக்கின்றார்கள்.
இந்த சிறப்பான நாளில் இந்த சேரன் மன்றம் நூறு மாதங்களை வெற்றிகரமாக கடந்து தொடர்வதைப் போல நூறு வருடங்களை கடந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தென்றாட்டிட வேண்டும் என்று வாழ்த்தி, மேலும் இந்த சேரன் மன்றம் இத்தனை காலங்கள் தொடர்ந்து பயணிப்பதற்கு உறுதுணையாக இருந்த உறுப்பினர்களுக்கும் முன்னோர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து இந்த மேடையை தலைவர் வசம் ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பேச்சாளர் ஞானவேலு அவர்களே.